எடுத்தேன். ஆமாங்க.
கெடுத்த இப்ப கெடுத்ததான்
உயிராவே இருக்கு.
வாங்க, நமக்கு வேணுமா? கேளுங்க கேளுங்க. 300 ரூபா, 310, 320, 330, 340, 340, 300 கிடைக்காத பொருள். 340, 340, 340, 340, 340.
தூக்கு உயிர் துடிக்குது.
யாருக்கு வேணாமா?
துடிக்கு யாரும் கேட்கலையே.
என்னப்பா உசுர்ல? நான் தான் என் கம்பெனிக்கு தான் 340 எழுதிருக்காங்க. போடுங்க. நண்டை பாருங்க.
ஆமா,
இந்த ஒரு ரெண்டு தண்ணியிலப்பா கஞ்சிக்கு தொடிக்கும்.
கேளுங்க கேளுங்க. 650 ரூபா, 660, 670, 670, 680, 680, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா, 750 ரூபா பிடிங்கண்ணே.
கஞ்சிக்கு நல்லா
750 பிடிங்கண்ணே.
யாரு?
பேர் சொல்லுங்க.
பொறுப்புல வராரு, 7 வருஷமா வராரு கவர்மெண்ட்.
காளிமுத்து. ராளை பாருங்க மாமா.
இறால் உயிர்.
700 ரூபா கொடுங்க மாமா, கட்டுப்படி ஆகாது மாமா.
அது நிறமாக சொன்னா சட்டம்
700 ரூபா கொடுங்க, 700 ரூபா கொடுங்க மாமா. கேளுங்க. 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, என்னப்பா 900 ரூபா, 900 உங்களுக்கு வேணுமா?
நாலு
கேளுங்க கேளுங்க. 900 ரூபா கேளுங்க. 900 ரூபா. 800. யாருக்கு வேணும்னா எடுத்துக்கிறேங்க. 800 ரூபாய் சௌரியமா தான் எடுத்து வச்சிருக்கேன். கேளுங்க. 500 ரூபா கேளுங்க. 500 ரூபா, 500. பச்சை கலர் ஆளு உசுறு. 500 ரூபா
பச்சை கலர்.
வாங்கிடுவா. 500.
கருணா தான் பச்சை கலரில் இருக்காரு. எடு நீ பாட்டுக்கு.
450 ரூபா கேளுங்க. 450. யாரு? சேசா முத்து. இந்தா 30 ரூபா.
இந்த வரேன், இந்த வரேன்.
இதெல்லாம் தடை விதிக்கப்பட்டதெல்லாம் விற்கிறீங்களா?
அதுக்கடுத்து சங்கர், இது பழனி. பெரிய நண்டு, இதை விட்டுறாதிய. சோடை இல்லை, எல்லா நண்டும் நல்ல நண்டா இருக்கு.
ஆமா,
எங்க ராமநாதன் பாருங்க.
மருத மார்க்கெட்டுக்கு போனா இது 900 ரூபா ஒரு கிலோ நண்டு.
இந்த இப்பவே சொல்றேன். 900 ரூபா, 910, 920, 950, 960, 960, 970, 970, 980, 980, 1000 ரூபா, 1000 ரூபா கேட்கறேன். 1000 ரூபா, 1000 ரூபா ராமநாதன். பச்சை கலர் ஆளு உசுறு
பரவாயில்ல, ஒரு பச்சை கலர்.
பச்சை
பாரு ராஜு.
ஆ.
மஞ்சள் மஞ்சள் வந்திருக்கு, மஞ்சள் கலர்ல வந்திருக்கு.
கேளுங்க கேளுங்க. 1000 ரூபாய் கேளுங்க. 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா. ரவி என்ன எழுதிருங்க.
கொடியா போட்டு கீழே போட்டு மேல போட்டு நீ
கூட இருக்கப்பா, கிளம்புங்கப்பா. பில்லு கிட்ட வாங்கி. அதுக்கடுத்து பேசுங்க. காசு வந்துடும். நண்டை பாருங்க, நண்டை பாருங்க. ஐயா பண்ணிருக்கீங்களா? கேளுங்க. 1100 ரூபா, 110, 150, 160, 170, 1000 கட்டுவா.
உங்களுக்கு தான் தெரியும் கட்டுமா
எனக்கு தெரியும். புதுசா கொண்டு வர சொல்லி கொண்டு வந்திருக்காப்ல. அப்புறம் குறைச்சி விட்டுட்டான். ராணா போடுப்பா. அண்ணா ரவி அண்ணா கவுண்டர் அண்ணே 30 இறால் தான் இருக்கு ஒரு கிலோவுக்கு. கேளுங்க, 800 ரூபாய் இல்லைங்க. 800 ரூபா, 800 ரூபா, 800, 800 ரூபா, 810, 850 ரூபா, 850, 850 பச்சை, 850, 860, 870, 900 ரூபா, 900 ரூபா, 910, 920, 920 கேட்குறீங்களாண்ணே?
உனக்கு என்ன இதே வேலையா?
920 ரூபா ரவி அண்ணா பிடிங்கண்ணே.
கணாயா.
வேமா கேளுங்கண்ணே, வேமா கேளுங்கண்ணே. 900 ரூபா போடுங்க. வாங்க வாங்க, பெரிய இறாலு, பச்சை இறாலு, உசுறு கேளுங்க. 650 ரூபா, 660, 670, 700 ரூபா, 710, 720, 720, 730, 730. நீங்க கேக்குறீங்களா? 740, 750, 750, 750 ரூபா எடுங்கண்ணே. அண்ணா பேர் சொல்லுங்கண்ணே. வாங்க பையன் காமிங்க. நண்டு பாருங்க, நண்டை பாருங்க. ஐ ராமநாதன் வாங்க, ஐயப்பன் வாங்க. ராமநாதன் வந்துட்டீங்களா? ஐயப்பன் வாங்க. கொண்டு வரேன். கேளுங்க. 600 ரூபா, 610, 620, 630, 640, 650, 650, 650 ரூபா, 660, 670, 700 ரூபா ராமநாதன்.
இந்த இப்பதான் வரப்போறேன், இந்த வரப்போறேன். வாங்க மதியானம் கடைகள் இருந்து வரேன்.
கேளுங்க. 900 ரூபா, 910, 920, 920, 920, 930, 930, 940, 950, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா இல்லைங்க. மாமாக்கு குடிங்க மாமா. வாங்க வாங்க, மீனை பாருங்க, பச்சை மீன்.
எது பத்தல?
குடிக்கிறதா இல்லையா?
உயிர் உயிருக்கு உயிராவே இருக்கு.
கேளுங்க. 500 ரூபா, 510, 550, 560, 560, 570, 580, 590 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 610, 620, 630 ரூபா. ஜெகதீஷ் ஓட்டுற வேண்டியதானே அப்படி போடுப்பா. எங்க சாக்கு எடுத்துலாம்ப்பா. தரேன் தரேன். முத்து விட்றவா? 150, 160, 160, 170, 170, 170 ரூபா முத்து. நான் சொல்றதை கேளுங்க. எங்க சாக்கு தாங்க உசுறாள். கேளுங்க. 850 ரூபா, 860, 870, 880, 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 880 ரூபா ராஜி.
50 கேட்டீங்க, 50 போடுறதா?
நான் சொல்றதை என்னை மதிச்சுக்க.
நான் தானே மதிச்சு வாங்குறேன்.
உனக்கு நான் எல்லாம் செய்வேன்.
50 50
ஆனா கொடுவாங்களால் வாங்க,
பாருங்க,
அத்தோ 50 தான்.
கொடுவா, கொடுவாங்களால் வாங்க, கொடுவா.
குடாச்சங்கனி, கொடுவா குடாச்சங்கனி வருது.
கேளுங்க. 1600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600, 1600.
பார்த்து கூறுங்க அண்ணன்.
பாருங்க, 1500 ரூபாய் கேளுங்க. 500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய் எடுத்துடவா அண்ணா?
பின்னாடி கேட்குறா.
எடை போட்டு தந்துடவா?
எடை போட்டு தாங்க.
ஆ?
இந்த எடை போட்டு கேக்குறாங்க.
எடையை போடுங்க, முடிஞ்சு போச்சு.
ஆ?
700 ரூபா போட்டு கொடுங்க.
எவ்வளவு?
700.
800 ரூபா கிலோ.
நாங்க விற்கிறதா இல்லையா?
800 ரூபா உங்களுக்கு. நான் எடுத்துக்கிறேன். போடுப்பா, மத்ததை போடுப்பா. நண்டை போடுங்க. நண்டு வாங்குறாங்க, நண்டு. ராஜி முத்து நண்டை பாரு. கேளுங்க. 650 ரூபா, 660, 670, 670, 670, 680, 680, 680, 680 ரூபா ராஜி.
ஐம்பதா போடுங்க.
போடுங்க, போடுங்க, போடுங்க அக்கா, போடுங்க அக்கா,
போடுங்க, 50 போட்டு விடுங்க.
ஐம்பது ஐம்பதா போடுங்கட்டா.
போடுங்க, போடுங்க.
போடுங்க 50.
ம் ம் ஆ ஐம்பது தான் ஆட்டம், எங்க ஆட்டம்?
எங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
புத்தர் இன்னைக்கு.
கேளுங்க. 800 ரூபா, 810, 820, 850, 850, 860, 860.